எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்பு. ஏய், எனக்கா மாலை போட்ட? எனக்கா மாலை போட்ட? எனக்கா மாலை போட்ட?
செத்துட்டா
போற அந்த கசம் பண்ணு.
எப்பா ஓயா ராஜா, நம்ம 16 பேரும் ஒன்னா தானடா வந்த வேன்ல. உனக்கு மட்டும் எப்படிடா யார் ராஜா ஏமா வந்திருப்பான்? நாங்க ஒண்டியா ஓடுவோம் போன என்ன சொல்லுவாங்கடா?
ஏய்,
ஆட்டம் ஆடி சாவடிச்சுட்டு சொல்ல மாட்டாங்களா?
16 பேரை வந்தீங்க.
நீ என்னடா பாடி கீச்ச, எதுக்குடா செத்தது? எப்பா என் மோசக்கார பாவி, எங்களை விட்டுட்டு போவ எப்படி மனசு வந்துட்டு? ஓயா ராஜாவே ராஜாவே, ஓயப்பா பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியப்பா. நீ நின்னுக்கிற தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே, அத பார்த்து நாங்க சிரிச்சு கிடப்போமே.
எப்படி சிரிப்பா?
அந்த காலம் எப்படா வரும்?
ஏய், இப்ப எடுத்து உள்ள தள்ளிடு.
ராஜா
ஏய் இரு, டேய் இரு, டேய் டேய் இரு இரு. உங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு பேரண்டா. அவன் சொல்லிட்டீங்களா இல்லையா?
போன் பண்ணி சொல்லிடு.
ஆ, ஏன்பா போன் பண்ண?
என் ராஜா மத்தியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டியாப்பா?
ஏய், அவன் பேரனை சொல்லிடுறேன்.
நீ சாவறதுக்கு தான் கேட்டியா? ஐயோ, போலூர் பக்கத்துல புதுப்பாளைய நாடகம் அம்மா. ஊருக்கு முன்னாடி வந்து வேன்ல யார் நானு?
நான் வீட்டு நல்லா சொல்லுவேன்.
அட மோசக்கார பாவியே. எப்பா என் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஆ
ஏய் ஏய், யாராவா மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. என்ன ஐஸ்கிரீம் அது?
ஐயோ குல்பி தான் இருக்குதா?
சாக்கோ பாரா? சாக்கோ பார்.
அம்மா இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய்
அப்பா, நானாவது மூக்கு சளியை தானடா சாப்பிட்றேன். பின்னாடி ஒரு கும்பல ஊத்தி கலக்கிங்கிறாங்கடா. விட்டு புட்டு வருவாங்கடா நம்ம தாத்தாரம். அப்பா நீ கிளினிக் பிளஸ் சாப்பாடா போட்டு குளிச்ச. அம்மா வேனை வந்து நின்னுதோ இல்லையோ, இறங்கணும் ஒண்ணு என்ன கேக்குறான், சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான். ஹோட்டலு சாப்பாடுமா, அற்புதமான சாப்பாடு, குழந்தைங்க அருமையா பரிமாறினாங்க. ஊருக்கு முன்னாடி சோறுன ஒண்ணு நாலாவது தெருவில் போய் நிக்கிறோம். அவன் எந்த கையில ஓடனாலும் இந்த தெருவை போவாங்காச்சும் வீட்டுல போய் சோறு போடுங்கன்னு நிக்கிறான். அம்மா எல்லாருக்கும் தலைவாழ இலை, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சப்பா. அம்மா சின்ன இலையா போட்டாங்கன்னு திரும்பி பார்க்கங்காட்டி இலைய கையை விட்டு கீசுக்கிறான். அம்மா உனக்கு சோறு சோறு ஊரு சோறுனா போதும், ஊட்ட தங்க மாட்டான், பைய தூக்கி மாட்டிப்பான். அண்ணன் குத்தில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையாப்பா, உன் அங்கத்துக்கு பத்தலையாப்பா. பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணும், கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு முடிச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுக்கு. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கலப்போடு.
உங்க அக்கா பாக்குற,
அம்மா கோழிக்கறியை வாரி வைக்கிறாங்க, நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்களே, வாரி நல்லா காராமணி கோதற மாதிரி கோதனானே.
உங்க அக்கா இருக்கிறாங்க.
ஐயோயோ இவன் சாப்பிட்றதுக்கு தான் கோதறானோ.
அம்மா இதெல்லாம் கூட கொடுமை இல்லை. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு
ஏய், நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்கறான். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்னதான் சாப்பிட்றான்?
அந்த கோழிக்கறியை போட்டு மிரிச்சுங்கிறான்.
பக்கத்து கறி வை.
என்னடா சவுண்டு வந்து திரும்பி பார்த்தா கறி முழுச முழுகிட்டு தொண்டையில மாட்டிக்குது.
அப்படின்னா
நாய்க்கு எலும்பு மாட்டிக்கும். ஐயோ, அந்த எலும்பு உள்ள இறக்கிறதுக்கு ரசம் கேட்டுக்கிறான். கேட்டு ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க, ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்களே. ஒரு வாரி வச்சான், ரசத்துல உப்பு இல்லை பாருங்க. உப்பு எடுத்தாருன்னா நன்ன கொடுக்கணும் வீட்டு உள்ள ஒன்னாரு. இதான் காட்ட கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. எம்மா கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவா வாரி போட்டு போய்.
இது ஒரு சந்தேகம் எனக்கு. இது ஒரு சந்தேகம். அந்த எலும்பு மாட்டத்தை எப்படி ஒரு சத்தம் அது?
ஐயோ என் ராஜா, இந்த பாவினா ஆ ஏ ஐ ஓ அவுனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். பக்கத்துல படுத்து இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு,
ஏய், பேரன் பசி ஆயிட்டானா? பாதி தூத்துல வரான்.
அத துவரம் பருப்புன்னு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா ஐயோ பேர வரான் படுக்குது.
பேரன் வந்துட்டேன்டா, பேரன் வந்துட்டேன்டா, கொல்ல கேக்குதுடா.
எனக்கு வார்த்தையே வரலடா. இந்த பேரனுக்கு என்னடா சேர்த்து வச்சுட்டு போன பாடு.
இதுதான் காட்டா அப்ப காமிக்கிறேன்.
என்னடா பாபா பாபா.
பணம் சேர்த்து வச்சுக்கிறான் அவன் தாத்தா. எனக்கு சொல்லி தரேன். 4 மாசத்துக்கு முன்னே சொன்னாரு, பணம் நான் சேர்த்து வச்சிருக்கேன் 2 லட்சம்.
சரி, ஊமை பேசுறது உனக்கு எப்படி புரியும்?
எங்களுக்கு தெரியும்.
தாத்தாவா டிவியா?
டிவி இல்லடா. இப்ப நான் சொல்ல தலையாட்டம் பாரு. ஆமா, இரும்பு போட்டி தானே.
சொல்லு.
இருக்காத.
பயமா இருக்குது, என்ன நடக்குமோ?
ஏய், அந்த இரும்பு போட்டி சாவி எங்கன்னு கேக்குறேன்.
என்கிட்ட கூட கொடுக்கலங்க. Silent silent silent. தாத்தா சாவி எங்க வச்சுக்கிறாங்க? பாய்
டேய், அண்ணா கொஞ்சம் கட்டி வச்சிருப்பாரு பாரு. டேய், சாவி அண்ணன் வச்சுக்கிறாரா?
ஐயோ, அது சாவி இல்லப்பா.
நாட்டுறாங்க
தாத்தாவை அடக்கலம் செய்ய போறோம்.
சாவி
இறுதி ஆசைன்னா
அது என்ன கடைசி ஆசை?
சொல்லு பாப்பா.
டேய் பாய், கடைசி ஆசை என்ன ஆசை?
தாத்தா தாத்தா
அவங்ககிட்ட சொல்லி தீர்த்துக்கோ. அவன் என்ன சொல்றான்?
என்னடா பசங்க எங்க வந்து
தாத்தா பேரனா எப்பயுமே அடிச்சுட்டு விளையாடுவாங்க.
தாத்தாவை நீ அடிச்சுன்னு விளையாடுங்களா? தாத்தாவை நீ எப்படி அடிப்ப? தாத்தாவை தாத்தாவை
ஏய், அவனுக்கு தெரியாது, நடிச்சு காட்டிட்டு
தாத்தாவை எப்படி அடிப்ப? கையே
தாத்தா அடிக்க சொல்றான்.
தாத்தாவை அடிப்ப. தாத்தா உன்னை எப்படி ஜெயிச்சுவாரு?
போட்டு காட்டு. தாத்தா ஊமை எதுக்கு? ஓ, தாத்தா வந்து ஒன்று மொல்ல அடிப்பாரு. தாத்தா நீ வேகமா அடிப்ப.
இப்ப அவர் தாத்தா, நான் பேரன். தாத்தாவை எப்படி அடிப்பாரு? டேய், அவனை கட்டி போடுங்க. போனா டேய், போனா எடுக்க சொல்ல கூப்பிடுற போ. அடிக்கிறமா? என்னடா ஊமை காட்டியா போ. பே, பே. தாத்தா நெளிகிறாரு. காலால. ஓடிடுவா. போ. அத்தை டீ டீ வேணும்.
ஏய், ஏய், இங்க வாங்க. அந்த கை கொஞ்சம்
ஓடிடு ஓடிடு. நானும் அவனுக்கு காட்டி இருப்பாங்க பாட்டி.
சரி, இளவரசர் எப்படி இருந்தது?